ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் பீஃப் கறி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக அன்னாச்சி பூ சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம், ஒரு 3 ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சம் பட்டை, 2 பிரியாணி இலை, கொஞ்சமாக கிராம்பு, கொஞ்சம் ஜாதி பத்திரி. இவ்வளோத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுத்துட்டோம். நல்ல வாசம் வருது. இப்போ நம்ம இதை எடுத்து ஆற வச்சுருவோம். இதை ஒரு மூடியில் கொட்டி வச்சுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா ஆறட்டு. இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிட்டு அதில் நான் வந்து 2 பெரிய வெங்காயத்தை இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துருவோம். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். நான் ஒரு 3 தக்காளியும் இப்படி வெட்டி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துருவோம். தக்காளி கொஞ்சம் குட்டி குட்டியாக இருந்ததுனால நான் 3 எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இது கூடவே ஒரு 2-3 காஷ்மீர் வத்தலை பிச்சு போட்டுக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருவோம். இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுருவோம். இப்போ அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு அதில் கொஞ்சமாக ரம்ப இலை போட்டுக்கலாம். ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதில் சேர்த்துப்போம். இதையே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போயிட்டு இப்போ கழுவி வச்சுருக்க கறியை இப்போ இதில் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு வதக்கி விட்டுருக்கோம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூளை சேர்த்துக்கலாம். ஒரு 3/4 ஸ்பூன் வத்தல் தூள், இந்த கறிக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை, எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ சும்மா மூடியை போட்டு ஒரு 2 நிமிஷம் இருக்கட்டு. இப்போ இந்த பொருட்கள்லாம் நல்லா ஆறிட்டு இதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டோம். இது இருக்கட்டு. இப்போ அதே ஜாரில் இப்போ நம்ம தக்காளி வெங்காயம் வச்சு ஆற வச்சுருக்கிறதை இதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு இப்போ கறி வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு 5 விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதை அரைச்சி எடுத்துட்டோம் இந்த அளவுக்கு. இப்போ 5 விசில் வந்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டை இதில் சேர்த்துருவோம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா பொருட்களையும் நம்ம இதிலே சேர்த்துருவோம். இது கூடவே ஒரு முருங்கைக்காவை வெட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ உப்பு காரம் மட்டும் கொஞ்சம் செக் பண்ணிக்கலாம். உரப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பெப்பர் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் உப்பும் போட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டு முருங்கைக்காவும் நல்லா வெந்து வந்துட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்மளுடைய சுவையான குழம்பு ரெடி ஆகிட்டு, இறைச்சி குழம்பு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே நிறைய பீஃப் ரெசிபி போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க, மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.